உங்கள் தங்கம், வெள்ளி, வைர நகைகளை விற்று பணம் பெற நம்பிக்கையான நிறுவனம் Max Gold. Call 04445454545. தங்கம்னா காசு, அது விற்கணும்னா மேக்ஸ்.
vaa vaathiyaar vaa vaathiyaar வா வாத்தியாரே vaa vaathiyaar தான். ஏன் vaa vaathiyaar என்ன கூட வச்சிருக்கலாம். ஓகே, இதோ வரும் அதோ வரும் அப்போ வரும் இப்போ வரும் அப்படின்னு இந்த படம் ரொம்ப நாள் இழுத்துக்கிட்டு இருந்து ஏகப்பட்ட பிரச்சனைகளை சந்தித்து பொங்கல் வெளியீடாக வந்துருச்சு. குறிப்பாக ஜனநாயகன் இல்லாத பொங்கல் என்னையா பொங்கல் அப்படின்னு அது தியேட்டர்காரங்களுக்கே அந்த வருத்தத்தை பார்த்தப்ப தெரிஞ்சது. இருந்து தியேட்டரில் இந்த கூட்டத்தை பார்த்து அவங்களே கூட ஒரு மாதிரி இருந்தாங்க வந்து. ஏன்னா வந்து வருஷத்துக்கு 300 படம் ஓட்டுறாங்க தேட்டருக்காரங்க. இது மாதிரி ஜனநாயகன் மாதிரியான ஒரு படங்கள் வந்தால் தான் அவங்களுக்கு திருவிழா, அவங்களுக்கு கொண்டாட்டம், மெயின்டைன் பண்ணோம், பார்க்கிங்க்கு இது பண்ணணும், தொழிலாளர்களுக்கு காசு கொடுக்கணும், ரைட் ஓகே, அதெல்லாம் விடுங்க. ஜனநாயகம் வரும், வந்தால் அது பொங்கல் தான். முதல்ல vaa vaathiyaar vaa vaathiyaar என்ன அப்படின்னு அது போகிறதுக்கு முன்னாடி இந்த படத்தோடைய டைரக்டர் சூதுகவும் காதலும் கடந்து போகும் படத்தினுடைய டைரக்டர் நலன் குமாரசாமி அவர் ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருப்பார், என் படம் மாதிரி இந்த படம் இருக்காது அப்படின்னு. அது ஒரு சின்ன ஒரு லீடு ஒன்று கொடுத்துருப்பார் வந்து. ஏன்னா சூதுகவும் காதலும் கடந்து போகும் இதை நினச்சி தேட்டரில், நான் தேட்டரில் ஃபஸ்ட் ஷோ பார்த்தேன், பப்ளிக் பசங்க வந்துருந்தாங்க வந்து. இது ஒரு பக்கம். அப்புறம் karthi ஒரு இன்டர்வியூ ஒன்று கொடுத்துருப்பார் வந்து ஒரு சேனலுக்கு வந்து. இந்த படத்தோடைய கதையை வந்து நலன்குமார் சாமி என்கிட்ட சொன்னப்போ எனக்கு சுத்தமாக கதை பிடிக்கல, அவர்கிட்ட நேரடியாக கதை பிடிக்கல சாருன்ட்டேன். அவருக்கு பெரிய அதிர்ச்சி ஆகி போச்சு. அப்புறமா போயிட்டு ஒரு 3-4 நாள் கழிச்சு வந்து திரும்பவும் கதை சொன்னார். அப்போ எனக்கு பிடிச்சி போச்சு. அப்புறமா என்னங்க பண்ணீங்க அப்படின்னா, ஒரு 4 சீனை வந்து உள்ளே சொருகிட்டேன் அப்படின்னாரு. இந்த படம் வந்து கத்தி மேலே நடக்கிறதுக்கு சமம், ரொம்ப ஜாக்கிரதையாக இந்த கதையை வச்சு பண்ணணும், இந்த படத்தை பண்ணணும்னு அவரும் ஒரு லீடு கொடுத்துருப்பாரு. சரி ஓகே, படம் என்ன கதை? ராஜ்கிரண் எம்ஜிஆரோட மிக தீவிர ரசிகர், அப்படி ஒரு வெறிகொண்ட ரசிகர். குடியிருந்த கோயில் பொட்டியை தூக்கின்னு வந்து நடுராத்திரி எழுப்பி ஆப்ரேட்டர் எழுப்பி எம்ஜிஆர் ரசிகர்லாம் சேர்ந்து இந்த படத்தை போடு அப்படின்ட்டு ஓட்டி விடுறாரு. அந்த அளவுக்கு ஒரு பயங்கரமான தீவிர ரசிகர் அது. எம்ஜிஆர் மாதிரியே கட்டிக்கிட்டு எம்ஜிஆர் மாதிரியே மேனரிஸ்லாம் பண்ணிக்கிட்டு இருப்பார். கரெக்டாக அந்த படம் ஓடிக்கிட்டு இருக்கும்பொழுது படத்தை நிறுத்திடுவாங்க. நிறுத்தணும்னா என்னன்னு கேட்பார் வந்து, தலைவர் இறந்துட்டார், 1987 இறந்துட்டார் அப்படின்னு ஒன்று பயங்கர அப்செட் ஆகிட்டோன்னே அதே வேளையில் அவருடைய பேரன் பிறந்திருப்பான். எம்ஜிஆர் இறந்த அதே டைமில் ஏதோ 3:30 அப்படின்னு சொல்கிறாங்க படத்தில், அதே டைமில் பிறந்தோடனே திரும்ப எம்ஜிஆரே பிறந்துட்டார் அப்படின்னு ராஜ்கிரனுக்கு பயங்கர சந்தோஷமாயிடுது. தன்னுடைய பேரனை ஒரு எம்ஜிஆர் மாதிரி ஒரு நல்லவனா, ஒரு நேர்மையான போலீஸ் அதிகாரியாக அவரை வந்து வளர்க்கணும் அப்படின்னு ராஜ்கிரண் ஆசைப்படுறாரு. அதனால் வந்து பேரனுக்கு சின்ன வயசுலேருந்து எம்ஜிஆருடைய இதெல்லாம் ஊட்டி ஊட்டி வளர்க்குறாரு. ஆனால் பேரன் என்ன பண்ணுறார், படிக்க சொல்லி எம்ஜிஆர் ஸ்டிக்கரை கிழிச்சிட்டு நம்பியார் ஸ்டிக்கரை ஒட்டுறாரு. இதுலேயே கதை தெரிஞ்சு போயிடும். ஓகே, முழு கதையை நான் சொல்லலை, வேறு திட்ட வேறு போகிறீங்க வந்து. அதன் பிறகு என்ன நடக்குது, போலீஸ்காரராக மாறிடுறாரு.
karthi. மாறின பிறகு கெட்ட போலீஸாக மாறிடுறாரு. எல்லா இடத்துலையும் போட்டு லஞ்சம் லாவண்யம் அடிதடி என்ன வேணாலும் பண்ணுறாரு. இதுக்கு இடையில் ஒரு தூத்துக்குடி துப்பாக்கி சூடு சம்பவம் ஒன்று நடக்குது. அந்த சம்பவத்து பின்னணியில் சத்யராஜ் இருக்கார், நிழல்கள் ரவி இருக்காங்க. அது என்னன்னு விலாவரியாக சொல்ல தேவையில்ல, சொன்னாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அந்த சம்பவத்தை மஞ்சள் முகம் ஹேக்கர்ஸ் அவங்க என்ன பண்ணிக்கிறாங்க, ஹேக் பண்ணிடுறாங்க. அந்த விஷயத்தை ஹேக் பண்ணி அதை வெளியிட்டுறாங்க. அவங்கள எப்படியாவது அன்அஃபிஷியலாக தூக்கணும் அப்படின்னு அசைன்மெண்ட்டு கார்த்திகிட்ட கொடுக்குறாங்க. karthi, அந்த கெட்ட போலீஸ் karthi என்ன பண்ணுறாரு, உள்ளே போய் அவங்கள தூக்குனாரா இல்லையா, இதுக்கிடையில் என்ன சம்பவம் நடக்குது, இதுதாங்க. இன்டர்வல் வரைக்கும் ஓகே அப்படின்னு போகிற கதை. எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா இன்டர்வலோடு இந்த படம் முடிஞ்சிருச்சுப்பா அப்படின்னு சொல்கிறப்போ இன்டர்வலுக்கு பிறகு நடக்கிற சம்பவங்கள்லாம் வந்து இந்த காதலை கனகாம்பரம் வைப்பாங்க, இவங்க தூக்கி காதலை படம் பார்க்குறவங்க காதலை பூரா வாழைப்பூ வைக்கிறாங்க வந்து அந்த அளவுக்கு இழுத்துன்னு போகிறாங்க. குறிப்பாக ஓப்பனாக சொல்லிட்டா கூட என்ன இருக்குது வந்து எம்ஜிஆருடைய ஆவி ஹீரோவோட உடம்புல பூந்துருங்க. அது என்னென்னலாம் பண்ணுது. கெட்ட ஹீரோ எம்ஜிஆர் ஆவி உள்ளே போனோன்னே எப்படி நல்லவனாக மாறுறாரு, இந்த ஆவி போய் என்னெல்லாம் பண்ணுது, இதெல்லாம் தாங்க படம். இதை தான் திரும்ப வந்து இப்போ இப்படியே வாங்க வந்து நலன் குமாரசாமி சொன்னது என்னென்னா, இது என் படம் மாதிரி இருக்கே இருக்காது. ஆனால் ரெண்டு படம் தான் டைரக்ட் பண்ணியிருக்காரு, என் படம் மாதிரி இருக்காது. ஆனால் ரெண்டு படமே குறிப்பாக இந்த 2K kids Gen Z கிட்ஸுக்கு பிடிச்சமான ஒரு படம், 2K கிட்ஸுக்கு பிடிச்சமான படம். அதை நம்பி தான் பல பேர்லாம் வந்திருக்காங்க வந்து. ஆனால் ஒரே ஒரு சின்ன லைனை வச்சுக்கிட்டு ஒரு 2 மணி நேரம் படம், 2 மணி நேரம் 9 நிமிஷம் கம்மி தான் அது. அதை போட்டு இழு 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 இழுன்னு இழுத்துக்கிட்டே போனால் எப்படிங்க வந்து இதில் வந்து ஒரு லாஜிக் இல்லை. சரி, இது ஒரு காமெடி படமா, நீங்கள் லாஜிக்லாம் எதிர்பார்க்காதீங்க. சரி, எம்ஜிஆரை எத்தனை பேருக்கு தெரியும் இப்போ உள்ளவங்களுக்கு முழுமையாக எம்ஜிஆர் தெரியும் இப்போ இருக்கிற பசங்களுக்கு? ஏன்னா படத்தோடைய டைட்டில் கார்டில் போடுறாங்க வந்து எம்ஜிஆர் அவர்கள் வந்து கண்டியில் பிறந்தவர், அப்புறமா வந்து சென்னையில் வந்து ரொம்ப நாடகத்தெல்லாம் நடிக்கிறாரு, அப்புறம் அதன் பிறகு வந்து நடிகராக மாறுறாரு, அதன் பிறகு அவர் வந்து ஒரு துப்பாக்கி சூடு நடக்குது, அப்புறம் மாபெரும் தலைவராக மாறுறாரு, அதன் பிறகு அசைக்க முடியாத ஒரு சக்தியாக தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக மாறுறாரு. இப்படிலாம் சொல்லும்போது எம்ஜிஆருடைய பயோபிக்கை தான் சொல்ல போகிறாங்கன்ட்டு நாம் எதிர்பார்த்து, சரி எம்ஜிஆரோட ஒரு பயோபிக்கை சொல்லி கொண்டு போகிறாங்கன்னு பார்த்தா, இது ஒரு எம்ஜிஆர் ரசிகர், ஒரு கெட்ட போலீஸு, அப்புறமா ஒரு நல்லவர் ஆகிறாரு, எம்ஜிஆர் ஆவி உள்ளே பூந்தது, எம்ஜிஆர் ஆவி உள்ளே பூந்தவுடனே அந்த ஒரு சம்பவம் வந்து நடக்குது, அந்த சம்பவத்தை வந்து தடுக்க பார்க்குறாங்க. முதலமைச்சர் நிழல்கள் ரவி, சத்யராஜ் வந்து ஒரு வில்லன், இவங்க எதுக்காக பண்ணுறாங்க, ஏதோ வந்து எவ்வளோ மில்லியன் யூரோப் யாரோ கொடுக்குறாங்களாம், உள்ளே என்ன பண்ணியிருக்காங்க எது பண்ணியிருக்காங்கன்னு தெரியல. நீங்கள் ஃபர்ஸ்ட் ஹாஃப் கூட ஓரளவுக்கு அப்படியே நகர்த்திட்டு போயிடலாம் வந்து, சரி ஓகே முடிஞ்சிச்சுப்பான். செகண்ட் ஹாஃபில் இவங்க என்ன கதை சொல்ல போகிறாங்கன்னு பெரிய ஆச்சரியமாக இருந்தது. karthi வந்து சண்டை போடுறாரு, வசனம் பேசுகிறாரு, எம்ஜிஆர் மாதிரி மேனேஜரம் பண்ணுறாரு, ஜோக் அடிக்கிறாரு. ஆனால் தியேட்டரில் படம் பார்க்குறோம் பூரா தேவேன்னு இருக்கிறாங்க.
இதில் வேறு அந்த கதாநாயகி என்னென்னா இந்த ஆவியங்க கூட பேசுகிற ஒரு சக்தி இருக்குது, பயிற்சி இருக்குதான்னு தெரில. ஏதோ கார்த்தியோடைய நெஞ்சில் காதை வச்சு உங்கள் ஆயா கிட்ட நான் வந்து ஆவி கூட பேசுகிறேன் அப்படின்னு சொல்லும்போது ஏதோ ஒரு பெரிய விஷயத்தை இவங்க பண்ண போகிறாங்க பொழுது இதுக்கப்புறம் வர சீனில் அப்படின்னு எதிர்பார்த்தா ஒன்றும் அப்படி இன்னும் தெரிகிற மாதிரி தெரியல. ஏதோ ஒரு பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு கேரக்டர், கொஞ்சம் கொஞ்சம் நேரம் தான் வராரு, ஆனந்தராஜ். ஆனந்தராஜ் எம்ஜிஆரோடைய மிக தீவிர ரசிகர் அவர். அவர் என்ன பண்ணார், குதிரையில் அப்படியே போயிட்டே இருப்பார். வந்து அப்படி karthi வெளியே வருவார். வெளியே வந்து உன்னை ஆஸ்பத்திரியில் சேர்க்கணும்னு நிறைய பேர் பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு உடனே அவர் அப்படியே குதிரையை தூக்கின்னு ஒரு பக்கமாக ஓடிடுவார். அது இந்த சீன் வந்து இந்த ஒரு சீனுக்கு தான் கிளாப்ஸ் விழுது. மற்றபடி பார்த்தீங்கன்னா இந்த மஞ்சள் முகம் ஆக்டர்ஸ் இவங்களை கொண்டு போய் ஒரு இடத்துல வைக்கிறது, எம்ஜிஆர் வந்து காப்பாற்றுறது, அப்புறம் வந்து காப்பாற்றுங்கன்னு குரல் கொடுத்தா வந்து அவர் வந்து இது பண்ணுறது, இவ்வளோ சம்பவம் பண்ணுறாரு. இவ்வளோ மீடியாக்கள் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. போலீஸ் ஒரு குறிப்பிட்ட அளவு தான் காமிக்கிறாங்க. ஒரு முதலமைச்சர் இந்த அளவுக்கு இறங்கி பண்ண முடியுமா? மற்றதெல்லாம் வந்து என்ன ஆகுது? அப்புறமா உளவுத்துறை, உள்துறை, மத்திய உள்துறை, மத்திய உளவுத்துறை இவங்கெல்லாம் என்ன பண்ணிகிட்டு இருக்காங்க? மீடியாக்கள் என்ன பண்ணிகிட்டு இருக்கு? இப்போ சோசியல் மீடியாக்கள்லாம் ஒரு பெரிய பரபரப்பாக இருக்குது. இவங்க 1987ன்னு ஒரு கதையை காமிக்கிறாங்க. வந்து அந்த கதையிலேருந்தே அவங்க அப்படியே பாதி படத்தை கொண்டு போயிருக்கலாமே, ஏன் இப்போ இருக்கிற நிகழ்காலத்துக்கு வந்தாங்க? மொத்தத்தில் என்னென்னா, சரி ஓகேப்பா, நீங்கள் ஏதோ படம் சொல்கிறீங்க ரைட்டு, கதையை முடிச்சுட்டு போங்க அப்படின்ற மாதிரியான ஒரு கேள்வியெலாம் இருக்குது. அது கிட்டத்தட்ட இந்த டைரக்டருக்கு வந்து 10 வருஷம் கழிச்சு படம் பண்ணுறாரு நலன் குமாரசாமி. ஏன் இந்த கதையை அவர் தேர்ந்தெடுத்தார்? இதுக்கு முன்னாடி எவ்வளோ படம், இப்போ காலத்தில் எவ்வளோ படங்கள்லாம் இருக்குது, அதை ஏன் விட்டுட்டாரு? இது மாதிரியான கேள்வியெல்லாம் நிறைய கேட்க தோணுது வந்து. சரி, கார்த்தியோட பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு தெரிஞ்ச சிறுத்தைன்னு ஒரு படம் வந்ததில்ல, அதில் கொஞ்சம் எடுத்து பண்ணுறாரு. அப்புறமா வந்து சந்தானம் கூட ஒரு படம் பண்ணார், சரியாக ஞாபகம் வரல எனக்கு. அந்த படத்துலேருந்து கொஞ்சம் எடுத்து பண்ணுறாரு. மற்றபடி பார்த்தீங்கன்னா அவரே ஏதோ கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் இல்லாத மாதிரி பண்ணுறார் பொழுது. சரி, இவங்க எம்ஜிஆரை போட்டுறாங்களா, எம்ஜிஆரை வச்சு கலாய்க்கிறாங்களா, இல்லை எம்ஜிஆருடைய கதையை சொல்கிறாங்களா, எனக்கு இப்போ இருக்கிற 2K kids Gen Z கிட்ஸுக்கு எம்ஜிஆர் எப்படிலாம் இருந்தாருன்னு சொல்ல வராங்களா? எதுவுமே வந்து ஒரு காட்சியை நிறைவே கம்ப்ளீட்டாக ஆக மாட்டேங்குது. அப்படியே மொட்டை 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 மொட்டையாக முடிஞ்சு முடிஞ்சு போகுது. இதெல்லாம் தாண்டி படத்தில் ப்ளஸ்ஸே இல்லையாப்பா நான் இருக்கு. வந்து படத்தில் வந்து ப்ளஸ்ஸாக இருக்கிறது சந்தோஷ் நாராயணனுடைய இசை. நேர்த்தியாக இசை கொடுத்துருக்காரு. எந்த இடத்துல எந்த பிஜிஎம் சேர்க்கணும், எங்கே வந்து எம்ஜிஆர் பாட்டு வந்து கொண்டு வந்து இது பண்ணணும், தேட்டரே கொஞ்சம் அப்படி அப்படி டல்லாகும் போது டக்குன்னு வந்து சந்தோஷ் நாராயணன் தான் அதை அப்படி தூக்கி நிறுத்துறாரு. இதெல்லாம் தாண்டி இந்த படம் அதாவது வந்து உண்மையிலே எம்ஜிஆரோட மிக தீவிர ரசிகர்கள்லாம் ஒரு காலத்தில் இருந்தாங்க. அவங்க இந்த கையில் பச்சை குத்திக்கிட்டுலாம் இருப்பாங்க வந்து. அதே போல் கர்ச்சிப் கட்டிக்கிட்டு இருப்பாங்க. அவங்களாம் இப்போ எவ்வளோ பேர் தேட்டருக்கு வருவாங்கன்னு தெரியல. இன்றைக்கி நான் பார்த்த தேட்டரில் பார்த்தீங்கன்னா ஒரு பாதி தேட்டர் கூட ஃபில் ஆகலை. அதில் கிட்டத்தட்ட 80% வந்திருந்தது பசங்க தான். அவங்களே ஒரு கட்டத்துக்கு அப்புறம் அப்படியே சோர்ந்து போயிடுறாங்க. அவங்க எதிர்பார்த்தது வந்து எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா நலன் குமாரசாமின்ற ஒரு டைரக்டருக்காக எதிர்பார்த்து வந்திருக்காங்க பொழுது வெளியே வந்து அதை தான் முணுமுணுத்துக்கு போனாங்க. இதுனா அது நலன் குமாரசாமி படம் மாதிரியே இல்லையே அப்படிலாம் சொல்லிக்கிட்டே போனாங்க வந்து. இதெல்லாம் மீறி செகண்ட் ஹாஃப்லாம் ரொம்ப போர் அடிக்கிற மாதிரியான ஒரு தன்மை வந்துடுதுங்க வந்து. எனக்கு தெரிஞ்சு எம்ஜிஆரோட பயோபிக்கே சொல்லியிருக்கலாம் வந்து. இதுக்குள்ளே ஏன் ஆவி போகுது, இதுக்கு ஏன் வந்து எனக்கு டைரக்டர் எதை வச்சு எழுதியிருப்பாருன்னா அன்னியன் படம் வந்து அவருக்கு இன்ஸ்பயர் ஆயிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த ஒன்லைன் வந்து அன்னியனில் டக்குன்னு ஒவ்வொரு இதுவாக மாறிக்கிட்டே இருப்பார்ல விக்ரம் பிரகாஷ் ராஜ் கூட சொல்லுவேன், டே எத்தனை எம்ஜிஆர், எத்தனை சிவாஜி, எத்தனை பேரை நான் பார்க்குறது அப்படின்ற மாதிரி அதுதான் இன்ஸ்பயர் ஆகி அதுலேருந்து தான் லைன் எடுத்திருக்காங்க. ஆனால் அதை தாண்டி ஒரு திரைக்கதையில் ஒரு மேக்கிங்கில் கொஞ்சம், ஏன்னா டைரக்டருக்கும் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் இருக்கணும், நடிக்கிறவங்களுக்கும் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் இருக்கணும், மற்ற சப்போர்ட்டிங் கேரக்டரும் வந்து அதுக்கு வந்து ஒத்துழைக்கணும். படம் முழுக்க karthi மேலேயே போயிட்டுருக்கு, படம் முழுக்க எம்ஜிஆர் புராணம் பாடிக்கிட்டே இருக்காங்க, படம் முழுக்க எம்ஜிஆரை வச்சே போகுது வந்து. டக்குன்னு ஒரு குதிரை வருது, டக்குன்னு பார்த்தீங்கன்னா அந்த கண்ணில் வந்து அந்த கர்ச்சிப்பை கட்டுறாரு, காப்பாற்றுங்க காப்பாற்றுங்க எங்கன்னா குரல் கேட்டால் அங்கே ஓடுறாரு. ஏன் இந்த இவ்வளோ பெரிய ஒரு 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 அசைன்மெண்ட் ஒன்று பண்ணுறாங்க வந்து, ஒரு தூத்துக்குடி சம்பவம் மாதிரி ஒரு அசைன்மெண்ட் ஒன்று இருக்கு. அதை வந்து எப்படி அவங்க வந்து ஆக்டர்ஸ் வந்து எடுக்கிறாங்க அப்படின்னு கொஞ்சமாக அது டீட்டெயில் காமிச்சிருக்கணும்ல. போகிற போக்கில் அது காமிச்சிட்டு போனால் என்ன அர்த்தம்? சரியா இது வந்து ஒரு காமெடி படம், நீ ரொம்ப லாஜிக் பார்த்தா எப்படி, அதெல்லாம் தூக்கி அப்படி ஓரம் வச்சுட்டு நீ பாட்டு பார்க்க வேண்டியது தானே அப்படின்னா, ஏங்க காலையில் பொங்கல் அதுவுமா பண்ணிங்கன்னா போகி அதுவுமா இருக்கிற வேலையெல்லாம் விட்டுட்டு தேட்டருக்கு வந்து 180 ரூபா டிக்கெட் கொடுத்து நான் இல்லை வந்து உக்காந்து அது ஒரு 2.5 மணி நேரம் பார்க்கிங்க்கு அவன் கிளம்பி வந்தது, இதெல்லாம் பார்க்க போனால் நீங்கள் வந்து மூளையை கட்டி வச்சுட்டு பாருங்கள், லாஜிக்கை வந்து பைக் ஸ்டாண்டில் வச்சுட்டு வந்து பாருங்கள் அப்படின்னு சொன்னால் எந்த விதத்தில் நியாயம் வந்து? இது சரியான விதமாக இது? இதெல்லாம் தாண்டி இந்த படம் எப்படி போனால் ஒரு முறை பார்க்கலாம், மற்றபடிலாம் வந்து ஆஹா ஓஹோ அப்படின்னு கொண்டாடுற மாதிரி இல்லை. எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா எம்ஜிஆரே உயிரோடு இருந்து இதை பார்த்துருந்தாருன்னா பயங்கரமாக வருத்தப்பட்டிருப்பார். நிறைய பேர்லாம் சொல்லுவாங்க வந்து இதை பார்த்துருந்தாருன்னா அவர் வந்து முதலமைச்சராக இருந்தாருன்னா வரி விலக்குலாம் கொடுத்துருப்பார் அப்படின்னு. எனக்கு இந்த கேரக்டரில் வந்து எனக்கு தோணுது என்னென்னா எடப்பாடி பழனிசாமி நடிச்சிருக்கலாமோன்னு தோணுச்சு வந்து. உண்மையாகவே வந்து அவர் தான் இப்போ வந்து பயங்கர தீவிர எம்ஜிஆர் தொண்டனா ரசிகனா காமிச்சிட்டு இருக்கார், அதிமுகவில் இருக்கார். அவருடைய அந்த தேர்தல் பிரச்சாரத்துக்கு இந்த படம் வந்து சரியாக இருந்திருக்கும் வந்து அவரை வச்சு ட்ரோல் பண்ணுறதுக்கும் இருந்திருக்கும். பட்டு karthi இதை எப்படி ஏற்றுக்கிட்டாரு, இது எப்படி ஒத்துக்கிட்டாரு, இந்த படத்தை எத்தனை முறை போட்டு பார்த்துருப்பாங்க, இந்த லாஜிக்லாம் அவங்க சரி பண்ணிருக்க மாட்டாங்களா, நினச்சிருந்தா ரீஷூட் எடுத்துருக்கலாம், என்னன்னே புரியல. ஓகே, இந்த பொங்கலுக்கு ஜனநாயகம் வரல, அதனால் வந்து விருப்பம் இருக்கிறவங்க போய் ஒரு முறை போய் பார்த்துட்டு வாங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.